Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் Group 4 exam வரப்போகுது. ஸோ எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ரொம்பவே கவனமாக நீங்கள் இருக்கணும். அது முக்கியமாக TNPSC maths question நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கொஸ்டின் நான் எக்ஸாம்பிள் வச்சே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஸ்டூடெண்ட் டவுட்டு கேட்டாங்க தான். ஸோ அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் இந்த ஒரு விஷயத்தில் ஒரு அலர்ட் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ டவுட்டு கேட்ட அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே, இங்கே கொஸ்டினை கவனிங்க. டைம் அண்ட் ஒர்க்லேருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் குயிக்காக தமிழ் கொஸ்டின் ரீட் பண்ணிடுவோம். 10 விவசாயிகள் 21 நாட்கள் நிலத்தை உழுது முடிக்கின்றனர் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்கள் உழுது முடிப்பார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் மீடியம் அப்படின்னு இருந்தோம்னா இங்கிலீஷ் கொஸ்டின் அவ்வளோக்கா நம்ம பார்க்க மாட்டோம். இப்போ இந்த கேள்விக்கு நம்ம ட்ரிக் ஆல்ரெடி நம்ம லேர்ன் பண்ணியிருக்கோம் தான். பிஎஸ்டி கான்செப்ட்லேயே நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். 10 விவசாயிகளா, ஸோ 10 நோட் பண்ணிடுவோம். இவங்க எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க? 21 நாள் வேலை பார்த்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் குரூப் வர்றாங்க. 14 விவசாயிகள் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்டனால இங்கே எக்ஸை நம்ம போட்டு சால்வ் பண்ணிடுவோம். ஓகேவா? இப்போ இது என்ன, 7ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 2 வரும், இங்கே 3 வரும். அடுத்து ஓ 2 2, 5 2 10. அப்போ 5 × 3 15 தான் அந்த எக்ஸோட வேல்யூ. 15 தான் அந்த எக்ஸோட வேல்யூ. நம்ம ஆப்ஷன் ஏ நம்ம சூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஆன்சர் அந்த மாதிரி இல்லை. ஓகேவா? ஸோ இது எப்போ நம்மளுக்கு தெரியும்? ஆன்சர் கீயை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம இதற்கான ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ வேறு வழி இல்லை, இங்கிலீஷ் கொஸ்டினையுமே நம்ம ஓரலாக ரீட் பண்ணிக்கிறது நல்லது. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கிறது நல்லது. ஏன்னா இது 2024 போன வருஷம் கேட்டிருக்கிறது தான், அதுலயுமே இந்த மிஸ்டேக் இருக்குது. பாருங்க, இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா find the number of days reduced. Okay, இந்த பாயிண்ட் தான், எவ்வளவு நாள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு மொதல் 10 பேர் வந்திருக்கும் போது 21 நாள் ஆயிருக்கு. இப்போ 14 பேர் வந்ததுனால 15 நாள்ல அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. அப்போ எத்தனை நாள் குறைஞ்சிருக்கு? 6 நாள் குறைஞ்சிருக்கு. அந்த 6 தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ வேற வழி இல்லை, நம்ம கரெக்டான ஆன்சர், எந்த வித மிஸ்டேக் இருக்கக்கூடாது. தமிழில் வந்து மிஸ்டேக் இருக்கலாம், ஆனால் இங்கிலீஷ் கொஸ்டினில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுதான் ஃபைனல் ஆன்சராக வர வாய்ப்பு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இங்கிலீஷ்லையும் அதை நீங்கள் கவனிச்சுட்டு அதற்கான ஆன்சர் கண்டுபிடிங்க. இது மட்டும் இல்லாமல் என்ன பேசிக்காக ஒரு எக்ஸாம் ஹாலுக்கு நம்ம போகும்போது மேக்ஸில் எந்த அளவுக்கு நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் லாஸ்ட் டைம் ரிவிஷன் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்து சின்ன சின்ன வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு குரூப் 2க்கான பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அது சம்மந்தம் டீட்டெயில் நம்ம வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கலாம்.